கடல் எவ்வளவு தூரம் நமது வாழ்வில நமக்கு சேவைகளை புரிந்து வருகிறது. நீர் சுழற்சி, வெடிய சுழற்சி, கரிவழி சுழற்சி, இப்பேற்பட்ட சேவைகளை நமக்கு செய்து கொண்டிருக்கிறது. இயேசுநாதர் இந்த கடலை அன்பு செய்தார். கடல் சுற்று வளத்தில் வாழுகின்ற மக்களோடு உறவு கொண்டார். அவர்களுக்கு போதித்தார். அவர்களுக்கு புதுமைகளை செய்தார். அவருடைய சீடர்கள் அனைவருமே மோரார்லெஸ் செம்படவர்கள். கடலும் கடலை சார்ந்த இடத்தையும் சார்ந்தவர்கள். நமது தமிழ்நாட்டில் இப்பொழுது எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். தெற்க போனால் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கோட்டாறு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை, பாண்டி, கடலூர் எல்லாமே மீனவர்கள், கடலோடு நெருங்கிய உறவை கொண்டவர்கள். இயேசுநாதருக்கு மிகவும் பிடித்தமான மக்கள், இயேசுநாதருடைய அன்புக்கு தகுதி பெற்றவர்கள். ஸோ இந்த செம்படவர்களைத்தான் முதலில் அவர் அழைக்கிறார். செம்படவர்கள் கலிலேயா நாட்டில் முக்கியமாக அந்த கப்பர்நகூம், டாப்கா, கெனசர், மாக்தலா இந்த 4 ஊர்களிலே அதிகமாக இருந்தார்கள். மாக்தலால ஒரு பெரிய ஃபேக்டரியே இருந்துச்சு. ஏறக்குறைய 3000 year before Christ, 3000 ஆண்டுகளுக்கு முன், இயேசுநாதருக்கு முன்னாடி, ஏறக்குறைய 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம டைம் அங்கே தொழிற்சாலைகள் இருந்ததாக வரலாற்று கூறுகள் இருக்கின்றன. ஃபிஷ்ஷெல்லாம் பிடிச்சி சால்ட்டு போட்டு கருவாடு மாதிரி மற்ற தேசங்களுக்கு அவர்கள் ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தார்கள். ஸோ மாக்தலா ரொம்ப ஃபேமஸ், நிறைய ஃபேக்ட்ரிஸ் அங்கே இருக்குது. ஸோ அந்த கடலிலே ஏகப்பட்ட ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ் இருந்திருக்கு. முக்கியமாக 3 மீன்கள் அந்த கடலில் இன்றைக்கு கூட இருக்கு. ஒரு மீன் பேர் சார்தீன்ஸ், சின்ன மீன் அது. அந்த மீன் தான் நிறையா அந்த கடலில் இருந்திருக்கு. இஸ்ராயேல் மக்கள், முக்கியமாக சீடர்கள், இயேசுநாதருடைய அம்மா அப்பா எல்லாருமே அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் அந்த சார்தீன் என்ற ஃபிஷ்ஷை தான் ஸ்டேப்பிள் டயட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 5 அப்பமும் 2 மீன்களும், சிறிய மீன்களும் என்று வேதம் சொல்கிறது. 2 சிறிய மீன்கள், சார்டீன்ஸ். ஸோ ஏன்னா ஸ்டேப்பிள் டயட் அதுதான். ஸோ ஆகவே இயேசுநாதர் அந்த சார்டீன் என்ற ஃபிஷ்ஷை தான் மக்களுக்கு கொடுத்துருக்கார். ஸோ 5 அப்பம் 2 மீன்களும் அந்த கதையில் அந்த சார்டீன் என்ற ஃபிஷ்ஷு இடம்பெற்றிருக்கிறது.